சிவகாமி வெண்ணிலா பத்தின உண்மையெல்லாம் அன்பு கண்மணி கிட்ட சொல்லாம இருக்கிறது தப்பு தான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இங்க சிவகாமிய பார்க்கறதுக்காக கண்மணி அம்மா இங்க சிவகாமி வீட்டுக்கே வர்றாங்க. வீட்டுக்கு வந்ததும் பாட்டி இருந்துட்டு, "நீ எதுக்குடி இங்க வந்த?" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மாவ திட்டுறாங்க. அப்ப கண்மணி வந்துட்டு, "எங்க அம்மா என்ன பார்க்கறதுக்கு வரதான் செய்வாங்க. எங்க அம்மாவ பத்தி யாரும் எதுவும் பேசுனீங்க பார்த்துக்கோங்க" அப்படின்னு கண்மணி மிரட்டி அவங்க அம்மாவ சிவகாமிய பார்க்கறதுக்காக உள்ள கூட்டு போறாங்க. இங்க எதுக்கும்மா வந்த அப்படின்னு கேட்கும்போது, சிவகாமிய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுலடி, அதனால தான் வந்தேன் அப்படின்னு கண்மணியோட அம்மா சொல்றாங்க. நீ நீ இரும்மா, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வெண்ணிலா கண்மணி அம்மா கிட்ட வந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க உங்க பொண்ண கூட்டு போயிடுங்க உங்க வீட்டுக்கு. இங்க எதுக்கு உங்க பொண்ண விட்டுருக்கீங்க? அதான் அன்போட சேர்ந்து வாழ மாட்டேன்னு சொன்னால. அப்புறம் எதுக்கு இங்க இருக்கிறா? அவள முதல்ல உங்க வீட்டுக்கு நீங்க கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி அம்மா, போதும் நிறுத்துடி. நீ யாருடி அத சொல்றதுக்கு? இது என் பொண்ணோட வீடு. அவ அவ புருஷன் வீட்ல இருக்கிறா. நீ யாருடி? நீ எதுக்குடி இங்க இருக்கிற முதல்ல? நீ முதல்ல வெளிய போ வீட்ட விட்டு. என் பொண்ண சொல்றதுக்கு நீ யாரு? என் பொண்ணு ஃப்ரெண்டுன்னு சொல்லி உனக்கு தல மேல இடம் குடுத்தால, அதனால தான் நீ இப்ப இப்படி தல மேல நின்னு ஆட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அம்மா ரொம்ப திட்டுறாங்க வெண்ணிலா. மனசு ஃபுல்லா நான் தான் இருக்கிறேன். அவர் அவங்க அம்மாவுக்காக தான் கண்மணிய ஏத்துக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி எதுக்கு டிராமா போடணும்? அதுக்கு உங்க பொண்ண நீங்களே கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா மறுபடியும் சொல்றாங்க. உடனேவும் கண்மணியோட அம்மா இருந்துகிட்டு, போதும் நிறுத்துடி. ஒரு பாம்புக்கு பால் வார்த்து வளர்த்து வச்சிருக்கோம் நாங்க. அதான் இப்ப கொத்திக்கிட்டு இருக்குது. இங்க பாரு, இந்த மாதிரி பேசுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத. இங்கிருந்து போயிடு அப்படின்ட்டு கண்மணி அம்மா செம கோவமா பேசுறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, இங்க பாருங்க, நீங்க தான் உங்க பொண்ண கூப்பிட்டு இந்த வீட்ட விட்டு கிளம்பி போறீங்க. ம் அத முதல்ல செய்யுங்க. உங்க பொண்ணு இந்த வீட்ல இருக்கிறது எனக்கு தான் பிடிக்கல அப்படின்னு வெண்ணிலா சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. உடனே கண்மணி அம்மா வந்துட்டா. என் பொண்ணு அவ புருஷன் வீட்ல இருக்கா. இவ சொல்றதுக்கு வந்துட்டா. இவள முதல்ல அடிச்சு துரத்தணும். இவள அடக்குறதுக்கு ஆள் இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு கண்மணி அம்மா கோவத்துல இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கண்மணி செம கோவத்தோட இருக்காங்க வெண்ணிலா மேல. அங்க பாரு வெண்ணிலா, எங்க அம்மா கிட்ட மரியாதை இல்லாம இப்படி எல்லாம் பேசுற வேலைலாம் வச்சுக்கிடாத. நீ பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்? நான் அத்தைக்கு சரியாற வரைக்கும் இந்த வீட்ல தான் இருப்பேன். நீ வேணா இந்த வீட்டை விட்டு போ. நான் இங்க இருக்கிறது பிடிக்கலனா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வெண்ணிலா கிட்ட கோவமா பேசிட்டு வந்துடுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.